Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து எல்லா வயதினரும் போடுற மாதிரி ஒரு இயற்கையான அலர்ஜி இல்லாத ஹேர் டை வந்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறீங்க. அவங்களுக்காக இந்த ஹேர் டை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் வந்து டையே அப்படின்னாவே யூஸ் பண்ணுறது வந்து இந்த ஹேர் டை மட்டும்தான். அது என்னென்ன பொருள் சேர்த்து நம்ம எப்படி இயற்கையாக இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், நம்ம கலந்து வச்சு அந்த ஓவர் நைட் நம்ம வந்து வைக்க போகிறோம். வச்சு எடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. இது இல்லாமல் நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது தண்ணி மாதிரி இருந்தாலும் கலர் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி பிடிக்குது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு ஹேர் டை, ரொம்பவுமே அலர்ஜி இல்லாத ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா காப்பி பவுட்ரு போட்டு நல்லா டிக்காசன் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. பொங்கி வராமல் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நுர பொங்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிக்காசன் வந்து ரெடி பண்ணிக்கணும். காப்பி இது வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டிங்க, ஒரு டம்ளர் தண்ணிக்கு 2 ஸ்பூன் வந்து போட்டிங்க அப்படின்னா கரெக்டான அளவாக இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு 100% வந்து போட்ட தலையில் தேய்ச்ச உடனே உங்களுக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுத்துரும். அதுக்கு தான் மெயினாக வந்து நம்ம டிக்காசனை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா உங்களுக்கே பார்த்தா தெரியும் நல்லா கருப்பாக எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து திக்காக நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஹேர் டை எப்படி வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிக்காசனை அடுத்து எடுத்து வச்சிடலாங்க, ஒரு ஓரமாக இருக்கட்டும். கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு கடாய் தான் தேவை. அதனால் நல்லா ஒரு இரும்பு பாத்திரமாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து கொஞ்சம் அந்த தண்ணி ஈரப்பதமெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் நல்லா சூடாகிட்டு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துச்சு, அதனால் இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா henna பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே ஆவரேஜாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இந்த 2 பவுட்ரையும் நம்ம இந்த இரும்பு கடாயில் போட்டுட்டு நல்ல ஒரு ரோஸ்ட்டு பதத்துக்கு நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த தண்ணி இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க கடாயில். இப்போது நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த 2 பவுடரையும் நம்ம ஈக்குவலாக வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது, முடி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, எங்களுக்கு வெள்ளை முடி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட போட்டுக்கலாம். ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க.
நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் ரெடி பண்ணினீங்கன்னா நல்லா ஒரு ரோஸ்ட் மாதிரி நல்லா கருகி வந்துடும். ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து அலர்ஜி இல்லாத ஹேர் டை வந்து கொடுங்கக்கா, அதே மாதிரி 100 வயசு ஆனாலும் சரி 90 வயசு வயதினரும் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி ஹேர் டை வந்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க. அதனால தான் வந்து இந்த இதை வந்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா குளிர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால வயசானவங்களுக்கெல்லாம் வந்து தலைவலி பிரச்சனை வந்து வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த தலைவலி பிரச்சனை வராது. நல்லா பொடியெல்லாம் வந்து சூட்டில் வந்து நல்லா வெந்துடும் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் ஓரளவு ப்ராப்ளம் வராது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுறோம். நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இதை நம்ம பச்சையாகவே வந்து இது வறுக்கவே தேவையில்லை, நம்ம அப்படியே கூட ரெடி பண்ணி போடலாம். ஆனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி போடுறப்போ நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். உடனே வந்து இந்த கருமையான நிறத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ரெண்டுமே சேம் கலராக நல்லா வந்து ஆவரேஜாக வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கீழே இறக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு. இந்த அளவுக்கு வந்து வறுபட்டால் போதுங்க. இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடி குளிர்ச்சி அதிகமாக இருக்கு இல்லையா, அது வந்து இந்த மாதிரி சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனை வராது. அதுக்காக தான் இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த காப்பி டிக்காசன் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு காப்பி டிக்காசன் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டீ தூள் போட்டு அதை கொதிக்க வச்சு நீங்கள் வடித்து கூட எடுத்துக்கலாம். ஆனால் காஃபி இது போட்டிங்கன்னா நல்லாவே கலர் கொடுக்கும். அதுக்காக தான் காப்பி போட்டிருக்கோம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. இப்போது நல்லா வந்து கலந்தாச்சு. ஓரளவுக்கு வந்து நம்ம டிக்காசன் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மறுபடியும் நாளைக்கு இந்த தண்ணி இது பத்தலை அப்படின்னாலும் இன்னொரு பொருள் வந்து முக்கியமான பொருள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது வந்து அப்ளை பண்ணுறப்ப தான் சேர்க்கணுங்க. இப்போ வந்து ஒரு அரை லெமன் வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு அரை பழம் வந்து புழிஞ்சு விட்டிங்கன்னா போதும். இது கூடவே ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு வந்து உங்களுக்கு கலர் வந்து நல்லா டார்க் பண்ணி கொடுக்குங்க. ரொம்ப நாளைக்கு வந்து கலரை நம்ம முடியல நல்லா தக்க வைக்கும், நல்லா பிளாக் கலர் கொடுக்கும்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. கலந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சுட்டா காலையில் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி டை வந்து ரொம்ப சூப்பராக நல்லா ஒரு மை மாதிரி வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பொருள் சேர்த்து தான் நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணுறப்ப 100 வயசு நரைமுடி இருந்தாலும் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து கருப்பாயிரும். ஒரே டைம்லேயே நல்லா உங்களுக்கு முடி கருப்பாகிறத நீங்கள் கண் குளிர வந்து பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் நிறைய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ஸு, பொடி வந்து ஆர்கானிக் வாங்குறப்போ ஒரிஜினலாக வந்து வாங்கிக்கோங்க. henna பவுடரும் சரி, அவரி இலை பொடியும் சரி. பொடி வந்து கலப்பரமான பொருள் அந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா கலர் வந்து கிடைக்காது. ஒரிஜினல் பிராண்டாக வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் டிக்கசன் மீதி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாங்க. மறுபடியும் காலையில் நம்ம இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்த்து ரெடி பண்ணுறதுக்கு டிக்கசன் தேவைப்படும். அதனால் இந்த காப்பி டிக்கசனை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். காலையில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல கலர் வந்து மாறி இருக்கும். அவ்வளோதான். இப்போ ஓவர் நைட்டு வச்சிடலாங்க. காலையில் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். இப்போது நம்ம ஓவர் நைட்டு வந்து கலந்து வச்சோம் இல்லைங்களா, அது வந்து என்ன கலரில் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும். அந்த நெல்லிக்காய் பவுட்ரும் அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மருதாணி இலை பவுட்ரும் நல்லா ஒரு சூப்பரான கலரை வந்து மாறிடுச்சு. அதான் இந்த காப்பி டிக்காசன் நம்ம சேர்த்து ஊற வைக்கிறப்போ நல்லாவே கலர் வந்து மாறி இருக்குங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு கடாய் தான் நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படும். இப்போ நம்ம போட்ட அந்த டிக்காசனும் கொஞ்சம் தண்ணி மாதிரி விட்டது. இப்போ நம்ம வந்து இன்னொரு பொருள் இப்போ அப்ளை பண்ணுறப்ப தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து கலர் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், நிறையா பேர்த்துக்கு வந்து அவரி இலை பொடி வந்து எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குதுக்கா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணலான்னா இதை நீங்கள் அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு அவரி இலை வந்து ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். ஆனால் அவரி இலை வந்து இந்த இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தலையில் போடுறப்ப மட்டும்தான் இதை நம்ம அப்ளை பண்ணணும். அதனால தான் நம்ம வந்து மறுநாள் காலையில் இது ரெடியானதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு 3-4 டீஸ்பூன் வந்து அவரி இலை பொடி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் 2 ஸ்பூன் வந்து மருதாணி சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 4 டீஸ்பூன் வந்து அவரி இலை பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளுக்கு வந்து இந்த தண்ணி அளவு கரெக்டாக தான் இருக்குங்க. சப்போஸ் பத்தலை அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த காப்பி டிகேசன் வந்து நம்ம மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் வந்து அவரி இலை பவுட்ரு வந்து இப்போ தலைக்கு கரெக்டாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உடனே வந்து அவரி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 டீஸ்பூன் வந்து 2 ஸ்பூன் வந்து மருதாணி பவுட்ரு, 2 ஸ்பூன் நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி 4 ஸ்பூன் வந்து அவரி இலை பவுட்ரு எடுத்துகிட்டு இதை நல்லா கலந்து விடுங்க.
இது 100% இயற்கையான ஒரு ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதத்தில் நீங்கள் ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும், நல்லா கரு கரு கருன்னு உங்கள் முடி வந்து அப்படியே கருமையாக இருக்கும். ஹேர் டை யூஸ் பண்ண மாதிரியே இருக்காது, நல்லா ஒரு கருப்பாக இருக்கும். இப்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு பார்த்திங்களா. நம்ம அவரி இலை போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் காப்பி டிகேசன் வந்து நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு பத்தாமல் இருந்துச்சுனாலும் நீங்கள் திரும்ப ரெடி பண்ணிக்கோங்க. காப்பி பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டு தண்ணியை ரெடி பண்ணிவிட்டு இந்த காப்பி டிகாசன் தான் நம்ம கொஞ்சம் வந்து நம்ம மறுபடியும் சேர்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிற அந்த காப்பி டிகாசனை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க, வெது வெதுன்னு கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அவரியில் போடுறப்ப கொஞ்சம் சூடு பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த கலர் வந்து நல்லா பிடிச்சிக்கும். இதில் நம்ம வந்து எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விட்டு தான் நம்ம henna பவுடர் வந்து கலந்து வச்சோம் இல்லைங்களா. அதனால் இதில் வந்து உங்களுக்கு அரிப்புத்தன்மை எதுவுமே இருக்காது. நல்லா ஒரு அலர்ஜி இல்லாத ஒரு ஹேர் டை தான் இது. பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எந்த கலரில் மாறிடுச்சுன்னு. நீங்கள் எப்போவுமே அவரிலையும் மருதாணியை எந்த ஸ்டெப்பில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உடனே உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக ஒரே நாளில் டக்குன்னு வந்து கருப்பாகும். இப்போ தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம கலந்தாச்சு. ரொம்ப தண்ணி மாதிரி போட்டிங்கன்னா வலியறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஓகே, பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ இதை நம்ம தலையில் அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். இப்போ வாங்க தலைக்கு அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து அவரியில் போட்டதுக்கப்புறம் உடனே உங்களுக்கு வந்து கலர் இந்த மாதிரி மாறிடும். இது எதனால் இப்படி மாறுது அப்படின்னா நம்ம நைட்டே வந்து ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த எஃபெக்ட்டு தான் இப்போ நம்ம அந்த அவரியிலை போட்ட செகண்டில் அதோடு கலந்ததே நல்லா வந்து கருப்பாயிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ தலையில் நம்ம அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். முடி வந்து இந்த மாதிரி ஆயில் சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. தலையில் ஆயில் இல்லாமல் சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து முடியை எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு பாருங்கள், வெள்ளை முடி இருக்கா? இந்த வெள்ளை முடியில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்பாட்டாக எடுங்க. எடுத்திங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த உச்சந்தலையில் மட்டும் ஃபுல்லாக இருக்குது எனக்கு. அதனால் நான் தலை ஃபுல்லாகவே இதை அப்ளை பண்ணுறேன் நான். இப்போ இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கண்டிப்பாக வந்து கையில் நம்ம அவரியில் போட்டதுனால இங்கே பாருங்கள், லைட்டாக தொட்டதே வந்து கலர் எப்படி கண்டிப்பாக வந்து கலர் பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரஷ் ரொம்பவுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி முடியல ப்ரெஷ் எடுத்திங்கன்னா நல்லா வலியாமல் அளவளவாக நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கரெக்டாக கவர் பண்ணிக்கலாம். இப்படி இல்லைன்னா கையில் வந்து நல்லா க்ளவுஸ் மாதிரி ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு இல்லைன்னா நெகமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் பிடிச்சிக்கும். ஏன்னா அவ்ரியில் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து பிளாக் கலர் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி சொட்டு இல்லாமல் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சைடாக அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், வெள்ளை முடி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வந்து மாதத்தில் ஒரு 4 நாள் இதை தொடர்ந்து ஒரு 2 மாதம் யூஸ் பண்ணிங்கன்னா டோட்டலாக முடி வந்து நல்லா சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மாதத்தில் ஒரு டைம் வந்து போட்டிங்கனாவே போதும். அது வரைக்கும் கலர் நல்லா வந்து ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு வெள்ளை முடி வந்து வெளியவே தெரியாது, அந்தளவுக்கு கருப்பாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் எடுத்து எடுத்து போடுறேன் பார்த்தீங்களா. நிறையா பேர் எப்படி வந்து அக்கா ஹேர் டை அப்ளை பண்ணுறது அப்படின்னா நம்மளே வந்து அப்ளை பண்ணுறோம். அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு இன்னொரு ஆள் இருந்தாங்கன்னா போட்டு விட சொன்னால் போட்டு விடுவாங்க. சப்போஸ் இல்லாத பட்சத்துக்கு நம்ம இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முடியை எடுத்துகிட்டு பொறுமையாக அந்த வெள்ளை முடி இருக்கிற பக்கமெல்லாம் மிஸ் ஆகாமல் டச் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்து கலர் ஒரே மாதிரி கிடைக்கும். இப்போ இதே மாதிரி தான் நான் இப்போ எல்லா பக்கமும் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபுல் சைடு வந்து நான் எல்லா பக்கம் எடுத்துகிட்டு காது வரைக்கும் நல்லா வந்து அப்ளை பண்ணியாச்சு. இதை அப்படியே இப்போ இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அப்படியே இந்த சைடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இது முடி வந்து நல்லா சிக்கில்லாமல் எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து கரெக்டாக நம்ம அப்ளை பண்ண முடியும். இப்போ இந்த சைடு மாதிரியே இந்த பக்கமும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்கள் எல்லா முடியுமே ஒரே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இல்லை அப்படின்னா ஒரு பக்கம் வெள்ளை முடி அப்படி அப்படியே இருக்கும். இந்த மாதிரி வந்து பண்ணுறப்போ முடி வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். ஃபுல்லாக வந்து பாருங்கள், நான் அப்ளை பண்ணிவிட்டு கொண்டை போட்டேன். ப்ரெஸ்ஸில் பண்ணாலும் மறுபடியும் கையிலெல்லாம் நல்லாவே கருப்பு பிடிச்சிச்சு. உடனே வந்து கழுவிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் வெள்ளை முடி இருக்கிற இடமெல்லாம் தேடி தேடி நல்லா அப்ளை பண்ணிட்டேன். ஃபுல்லாகவே கொண்டையும் நல்லா வந்து ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு போட்டேன். அதுக்கப்புறம் இந்த நெத்திக்கெல்லாம் முன்னாடியெல்லாம் வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து அதிகமாக வெள்ளை முடி வர்றது இந்த இடத்துல தான் வரும். இந்த மாதிரி அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டில் வேலையை பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம வீட்டு வேலையை வந்து பார்க்கணும். இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து போடுறீங்க அப்படின்னா இது எந்த அலர்ஜியும் கிடையாது. நீங்கள் 2 மணி நேரம் தலையில் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துருங்க. அலசிட்டு மறுநாள் நல்லா தேங்காய் தலைக்கு அப்ளை பண்ணி நல்லா சீவிக்கோங்க. ஒரு 3 நாளைக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கலர் இன்னும் நல்லா வந்து கருப்பாயிரும். இது போட்ட தேய்ச்சி நீங்கள் ஒரு 2 மணி நேரம் குளித்ததுக்கப்புறமே ஃபஸ்ட்டு ட்ரிப்பே நல்லா உணர்வீங்க, நல்லா கலர் மாறி இருக்கும். நிறையா பேர் வந்து இயற்கையான ஹேர் டை வந்து ஒன்று போடுங்கக்கா, எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி போடுங்கக்கா அப்படின்னீங்க. அதனால தான் இந்த ஹேர் டை வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.